அண்ணா, இப்போ இந்த கறியெல்லாம் தெரியுதாண்ணா? கறியில் தெரியுதானே? இதை பாருங்கன்னா, சைவம்னு சொல்லி சொன்னால் அப்பளம், அப்புறம் கீரை. நான் அங்கேயே டிஷ்ஷஸ் எல்லாம் காட்டிட்டேன். நான் சும்மா இப்போ சும்மா இதாக சொல்கிறேன். கீரை, பருப்பு இருக்குது. மற்றது கடலைக்கறி, கத்தரிக்காய் கடலைக்கறி, இந்த கத்தரிக்காய் கடலைக்கறி இருக்குது. அதே மாதிரி மச்சத்தில் வந்து மீன் இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குது, கோழி இருக்குது, மீன் இருக்குது. அதே மாதிரி திருப்பி இங்கெல்லாம் வந்து கணவாய், இறால் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய இறால் எல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. இந்த ப்ரைஸுக்கு பயங்கரமாக இருக்குது. அது மாதிரி இங்கே வந்து ஆடு, இது வந்து மூளை வரை, அது மாதிரி இது வந்து ரத்த வரை. நாங்கள் காட்டின டிஷ்ஷஸ் தான். ரத்த வரை எல்லாம் வந்து நாங்கள் அந்த ஃபுட்டேஜில் காட்டே இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்த வரையெல்லாம் நல்ல இதாக இருக்குது. பயங்கரமாக பயங்கரமாக இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் நண்டு வந்து நான் கொஞ்சம் சாப்பிட்றது குறைவு. பட் சும்மா உங்களுக்கு டேஸ்ட் இருக்கா பார்ப்போம். வேறு லெவல். அண்ட் எனக்கு அலர்ஜிக்கு இருக்குது, நான் பெருசாக சாப்பிடல, சும்மா லைட்டாக சொல்கிறேன். என்ன வீட்டு கறி தான். எல்லாம் சொன்ன மாதிரி எங்களை வெளில இப்படி தான் வைப்பாங்க. அண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நல்ல ஜூஸியாக நல்ல நல்ல இதாக இருக்குது. தசைப்பிடிப்பாக நல்ல இந்த கறியெல்லாம் வந்து தசையில் நல்லா பட்டு நல்ல ஃப்ளேவராக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எனக்கு சாப்பிட்டா சிக்கல், ஆனால் வேறு லெவலில் இருக்கு. அது மாதிரி மீன் ப்ரைஸ் எல்லாம் எனக்கு தெரியல, அதில் பார்த்தா தான் ப்ரைஸ் தெரியும். இந்த மீனெல்லாம் மீன், பருப்பு, கீரை. எல்லாமே உண்மையாக விஷுவலாக இந்த விஷுவல் சென்ஸ்னு சொல்லுவாங்க. பார்க்க எல்லாமே வந்து அந்தந்த கலரில் இருக்குது. ஸோ இந்த ரத்த வரையன்னு சொன்னால் இந்த இது மாதிரி சில பேர் வந்து கறிக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. மேடம் இந்த கலரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஜூஸ் நல்ல அந்த ஃப்ளேவர் வந்து அதோட ஒட்டி இருக்குது. இதெல்லாம் மாடு நான் சாப்பிட்றது இல்லை. ஸோ நான் மாடை வச்சுக்கேன். மாடு இருக்குது. அது மாதிரி இங்கே ஆடு இருக்குது, கனவா இருக்குது. கனவாலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இதாக இது பண்ணியிருக்காங்க.
இப்போ நான் ஆள் எடுத்து வச்சுக்கோங்க, ஆள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சைவத்தில் வந்து கீரை, கீரை டேஸ்ட் அல்டிமேட். பருப்பு பருப்பு வந்து வீட்டில் வந்து தண்ணியாக வைப்பாங்க, இங்கே வந்து திக்காக இருக்குது. ஆஹா, வீட்டில் வைக்கிறத விட இது வந்து டேஸ்டியாக ஃப்ளேவராக வந்து நல்லா இருக்குது. பருப்பு வந்து நல்லா நல்ல நல்ல இதாக இருக்குது. சோறும் பருப்பும் சாப்பிடவே பெஸ்ட். அகச்சம்பல். ஸோ சைவ சாப்பாட்டுக்காரருக்கு வந்து ஒரு நல்ல மீல். நிறைய கறி இருக்குது சைவத்தில் வந்து. உங்களுக்கு வந்து ஒரு ஹோல் பேக்கேஜாக வந்துடும், அன்லிமிட்டெட். சைவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டு சாப்பிடலாம். மற்றதை பொறுத்த வரைக்கும் ரைஸ் அன்லிமிட்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கறி வந்து ஒரு போர்ஷனாக இருக்கும். ஸோ அந்த போர்ஷன் ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான போர்ஷன் எடுத்து வழியாக சாப்பிடலாம். மூளை வரையெல்லாம் நான் உண்மையாக சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். சொல்லி ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன். எனக்கு அந்த மாதிரி தான். எனக்கு அந்த டேஸ்ட்னா எனக்கு உண்மையாகவே புதுசு. அது முட்டை, மூளை, வெங்காயம், நல்லா மிளகாய் வெங்காயம் நல்லா கறி நல்லா இருக்குது. ஸோ மூளை வரையும் டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட்றேன். எனக்கு உண்மையாக என்ன தெரியும், நான் இதில் முட்டை டேஸ்ட் ஒரு ஒரு ஆட்டிறைச்சின்ற ஒரு மச்சத்தின் ஒரு ஒரு தன்மையாக ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வெங்காயம் மிளகாய் எல்லாம் கறிப்பிள்ளைக்க சூப்பராக இருக்குது. இந்த வத்த வரையெல்லாம் வீட்டில் செய்வாங்க. அது வந்து நல்லா இருக்கும். நாங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணுவோம். நான் வந்து இந்த வேறு வேறு கறி மிக்ஸ் பண்ணபடியாக எனக்கு இந்த கரெக்டான பெரிய வெங்காயம் தான் கடிபடுது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த வத்த வரை நல்லா இறைச்சியும் போட்டு இந்த என்ன சொல்ற ரத்தமும் வந்து நல்லா வறுத்து கட்டு கட்டியாக அதோட இந்த இறைச்சியெல்லாம் கடிபட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் கடிபட இதுக்குமே வேறு லெவல். ரத்த வர அல்டிமேட்டாக இருக்குது. மூளைக்கறி நான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்டேன் சொல்லிட்டேன். ரத்த வரை வந்து பயங்கர அல்டிமேட்டாக இருக்குது. அடுத்தது வந்து இறால். இறாலும் வந்து எனக்கு ஒரு அலர்ஜிக் பிரச்சனை இருக்குது. இறால் வந்து கொஞ்சம் கோதோட இங்கே பழக்கம் கூட. ஆனால் நாங்கள் வந்து வீட்டில் வந்து கோதுன்றது வந்து இந்த மாதிரி சமைக்க மாட்டாங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் கோது வச்சு இதாக தான் தருவாங்க. ஸோ அது இப்போ இங்கே இந்த ஹோட்டலில் வந்து இப்போ இந்த ஸ்டைலாக செய்கிறவங்க, எனக்கு அது ஏன்னு தெரியலை. நான் இன்டர்வியூவில் எடுத்தாலும் நீ கேட்கவும் இல்லாது. பட் பார்ப்போம். சும்மா ஒரு ஒரு இதாக வந்து அதுக்கு கேட்டு பார்ப்போம், என்னத்துக்காக நீங்கள் தோலோட போடுறீங்க, அது சமைக்க பிரச்சனை இருக்கா? ஏன்னா நாங்கள் வீட்டை சாப்பிட வந்து இந்த கோது வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணியிருப்போம். ஸோ இங்கே ஏதாவது கல்ச்சராக வந்து ஏதாவது மாறி இருக்கான்னு எனக்கு தெரியல.
இந்த சமைக்கிற ஸ்டைல் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பின் வால் மட்டும் அப்படியே விடுறாங்க. ஏன்னா ஃபுல்லாக கோதா அப்படி இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட எல்லாராலையுமே இந்த பின் வாலை மட்டும்தான் அப்படியே இதாக விடுறாங்க. எனக்கு அது எனக்கு உண்மையாக சொல்ல தெரியலை. ஆனால் எங்களோட வீட்டில் வந்து இந்த கோதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சமைச்சு சாப்பிடுவோம். டேஸ்ட் வைஸாக நல்லா இருக்குது. பட் இந்த கோது மட்டும் எங்கள்கிட்ட எங்களை வீட்டில் சமைக்க இருக்காது. ஸோ அந்த ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. அது ஒத்து வராது, அதை பாடுவோம். அதே மாதிரி கோழிக்கறி சாஃப்டாக இருக்குது. இந்த கோழிக்கறி உண்மையாகவே கோழி அவிக்கல வீட்லேயுமே இதே பிரச்சனைன்னு சொன்னால் கோழி வந்து கணக்கான இதாக அவிஞ்சால் தான் அதில் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இல்லாட்டி வந்து ஒரு நல்ல கூட அவிஞ்சா ஒரு பசை மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லை, இந்த சிக்கனை வந்து சாஃப்டாக பிச்சு சாப்பிடக்கூடிய மாதிரியே இருக்குது. ஸோ கோழியின் அவிஞ்ச அந்த விதம் வந்து நல்லா இருக்குது. உங்களை பார்க்க வச்சு சாப்பிடணும் எனக்கு உண்மையாகவே கவலையாக இருக்குது. பட் நல்லா இருக்குது சாப்பாடு. ஏன்னா கோழிக்கறி நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் காரமாக செய்தால் வீட்டில் வந்து கொஞ்சம் உரைப்பாக வந்து செய்வாங்க, காரமாக செய்வாங்க. அது நல்லா இருக்குது. கோழிக்கறி நல்லா இருக்குது. எல்லாமே ஓவராலாக சாப்பாடு நல்லா இருக்குது. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. ஆனால் இந்த ஏரியாவுக்கு ஏரியா வந்து என்ன செய்வாங்கன்னா சில பேர் நல்லா உரைப்பு சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் கம்மியாக உரைப்பை குறைச்சி சாப்பிடுவாங்க. எங்களை விட கொஞ்சம் கொஞ்சம் உரைப்பு நல்லா சாப்பிடுவாங்க. இந்த ஆட்டிறைச்சி கறியில் இருக்க உரைப்பு மாதிரி தான் எங்களை விட சமைக்கிறது. இந்த கோழிக்கறியெல்லாம் நான் சமைக்க என்ன செய்வேன்னு சொன்னால் எனக்கு அந்த உரைப்பு தெரியாது. இப்போ நான் அந்த கலரை வச்சு கொண்டு லைட் கலரில் மெயின்டைன் பண்ணுறேன். அந்த கலரை பார்க்க எனக்கு லைட் கலர்லாம் தெரிஞ்சு, ஸோ அதனால் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் என்னென்னு சொன்னால் உரைப்பு ஓகே. பட் ஆனால் எங்களோட வீட்டில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த ஆட்டிறைச்சி கலரில் இருக்க இந்த சிவப்பு வரக்கூடிய மாதிரி தான் கறி ஜூஸ் வந்து தூள் வந்து யூஸ் பண்ணுவாங்க ஹோட்டல். தென் வந்து இது வந்து ஒவ்வொரு செஃப்பும் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டை மெயின்டைன் பண்ணி செய்வாங்க. இப்போ நாங்கள் ஒவ்வொரு சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ஏரியாவுக்கு ஏரியா சமைக்கிற மாதிரி இடங்களுக்கு இடங்களுக்கு எப்படி வேறுபடைக்க சமைப்பாங்களோ, அல்லது ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக சமைப்பாங்க. என்ன எங்களை வீட்டில் ஒரு மாதிரி சமைப்பாங்க, ஒவ்வொரு ஆக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கணும் வீட்டு சாப்பிடுக்க அவங்க ஒரு வித்தியாசமாக சமைப்பாங்க. ஆனால் இது ஒவ்வொரு ஒவ்வொரு கறியும் வந்து எனக்கு அந்த ஒவ்வொரு வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எனக்கு இந்த நான் நிறைய இடங்களில் சாப்பிட்டுருக்கேன். ஹோட்டல் சாப்பாடு மாதிரி இல்லாமல் ஒரு பயங்கர இதாக இருக்குது. குத்தரிசி சோறு, இந்த குத்தரிசி சோறுலாம் குமையாமல் நல்ல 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 இதாக இருக்குது. நீங்கள் வடிவாக சைவம் மச்சமும் வந்து வடிவாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கறி எடுத்து வடிவாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கான எடுத்தபடியே எல்லா கறியும் எடுத்துறேன். சில சில கறிகள் நான் உண்மையாகவே சாப்பிட்றது இல்லை. அதில் எனக்கு வந்து கூட இதாக இருக்கிற மாதிரி கிடையாது. அதே மாதிரி மீன் பொரியல், மீன் பொரியலை பற்றி சொல்லி ஆகணும்னா அது எனக்கு ஃபேவரட். அதே மாதிரி இந்த கடலைக்கறி, கடலைக்கறி வந்து பார்க்க கலர் நல்லா இருக்கு, செமையாக இருக்கு. அப்போ சொன்னாங்க இந்த கல்யாண சாப்பாடு மாதிரி சொன்னால் இந்த கடற்கரையை சாப்பிட தான் எனக்கு அது ஃபீல் ஆகுது. உண்மையாகவே இந்த கல்யாண சாப்பாட்டில் இருக்குமில்ல அந்த ஃப்ளேவராக நல்ல இதாக இருக்கும். அது மாதிரியே இருக்குது இந்த கடலைக்கறி. எனக்கு அப்போ வீடியோ எடுக்க நானே சிரித்தேன். ஆனால் ஹோட்டல் சாப்பாடை பார்த்துட்டு கல்யாண வீடு சாப்பாடு மாதிரி கிடக்கு, ஏதாவது கல்யாணம் ஆசையாக நினச்சினா. ஆனால் உண்மையாக அவன் சொன்னது சரி, சீரியஸாக அந்த கடலைக்கறியை சாப்பிட அந்த ஃபீலாக இருக்குது. மீன் பொரியல் நான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லிட்டேன் நல்லா இருக்குன்னு. பயங்கர இது முள். எனக்கு இந்த மீனில் முக்கியமான விஷயமே முள் தான். கொஞ்சம் சின்ன பிள்ளைய சாப்பிட கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. மற்றபடி மீனில் ஒன்றும் பெருசாக இது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மீனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முள் மிச்சம் எல்லாமே வந்து பார்த்து சாப்பிடலாம். மீன் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன் வந்து நல்லா இருக்கும். தூள் ஒன்று மிக்ஸ் பண்ணல, சும்மா ஜஸ்ட் வந்து உப்பு மாதிரி தான், உப்பு மட்டும்தான் ஜஸ்ட் இது என்ன சொல்கிறது ஆட் பண்ணி சேர்க்காம கூடாது. நல்லா இருக்கும். ஒரு ஃப்ளேவர் ஃபுல்லாக இல்லை, இந்த உப்புன்ற ஃப்ளேவரும் அந்த மீன் பொரியல்ன்ற டேஸ்ட் தான் அப்படியே வாயில் வந்துருக்கு. இந்த சில பேர் இந்த மசாலா அதில் போட்டு அந்த ஃப்ளேவர் வந்து ஒரு வித்தியாசமான யாழ்ப்பாணத்தில் வந்து ஜென்ரலாக வீட்டில் சும்மா பொரிக்கிற மாதிரி அந்த டேஸ்ட்லேயே இருக்குது. வீட்டில் சில பேர் என்ன செய்வாங்க, தூள் போடுவாங்க. சில பேர் அந்த எண்ணெய் கறிக்கு வரும் அதுக்காண்டி தூள் போட மாட்டாங்க. அது மாதிரி தான் இதுவும் வந்து தூள் ஒன்றும் எனக்கு ஃப்ளேவராக தெரியல, உப்பு டேஸ்ட் தான் தெரியுது. மீன் வந்து நல்லா இருக்குது, நல்ல மீன் யூஸ் பண்ணியிருக்காங்க. மீன் என்னென்னு எனக்கு உண்மையாக தெரியாது, மீனை பற்றி எனக்கு சரியாக பேரோ சொல்ல தெரியாது. மீன் வந்து சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் இந்த மீன் கறி நான் சொல்லியிருக்கேன், மீன் கறி வந்து நல்லா இதாக இருக்குது. இந்த மீன் கறி வந்து நல்லா அந்த லேயர் லேயராக மீன் வந்து பிரியுது. இந்த இங்கே அல்டிமேட்டாக இந்த ஆட்டிறைச்சி கறி, ஆட்டிறைச்சி கறி வேண்டாம் எல்லா இடமும் சமைக்க மாட்டாங்க. ஆட்டிறைச்சி கறி வந்து இந்த ஒரு சில ஹோட்டல்ஸில் வந்து ஆட்டிறைச்சி கறி இருக்கும். அதுக்கும் இந்த மாதிரி ஆட்டிறைச்சி கறி எப்பயாவது ஒரு இடத்துல அப்படி சந்திச்சு சாப்பிட தான் உண்டு. மற்றபடி ஏன்டா டேஸ்ட் வந்து டெய்லி டெய்லி மாறும். இது முதல் நாள் திறந்த கடை, இப்போ முதல் நாள் என்றபடியாக இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா இல்லை அவங்க ஏற்கனவே ஹோட்டல்ஸ் வந்து செய்திருக்காங்க, அந்த அனுபவத்தினால எவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறாங்களான்ற எனக்கு உண்மையாக பிடிபடையில அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் வந்து என்ன செய்யுங்கண்டா வாங்க, கஸ்டமர்ஸ் என்ன அவங்களோட சர்வீஸ் சரியில்லை அப்படி இப்படிலாம் கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே வந்து தட்டி எடுத்துட்டு நீங்களே உங்களுக்கு என்னென்ன ப்ரைஸில் இருக்கிற ப்ரைஸ் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்களே உங்களுக்கு தேவையானதெல்லாம் போட்டுட்டு வடிவாக இருந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அப்படியான ஒரு இடம் தான். அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க 10 மணிலேருந்து இரவு 10 மணி மட்டும் இது ஓப்பனாக இருக்குமென்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சைவத்துக்கு வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் சைவம் வந்து அன்லிமிட்டட். நீங்கள் ரைஸ் எடுத்தீங்களா, கறி எடுத்தீங்களா, பருப்பு எடுத்தீங்களா, கீரி எடுத்தீங்களா, திருப்பி திருப்பி எடுக்க போறீங்களா, எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த மச்சம் வந்து நண்டுண்டா அதுக்கு ஒரு போர்ஷன் அளவு இருக்குது. அது அந்த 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 இருக்க ப்ரைஸுக்கு வந்து நீங்கள் ஒரு போர்ஷன் தருவாங்க. திருப்பி வேணும்னா நீங்கள் இன்னொரு போர்ஷன் பே பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி மீனுன்னு சொன்னால் ஒரு பீஸுக்குரிய அந்த அவங்க ஒரு போர்ஷனுக்கு என்ன வருமோ அந்த பீஸுக்குரிய பேமெண்ட் வந்து அங்கே இருக்கும். அது மாதிரி இறாலுக்கு அப்படி நண்டுக்கு அப்படி எல்லாத்துக்கும் வந்து ஒரு போர்ஷனுக்கான அளவு, அந்த போர்ஷன் சைஸ் வந்து அதெல்லாம் இருக்குது. அந்த சைஸுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த ப்ரைஸ் வந்து உண்மையாகவே நான் அந்த பொதுவாக பார்க்க எனக்கு வந்து பயங்கர குறைவாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அதே மாதிரி அந்த இந்தியாவில் நிற்கிற ஒரு தம்பி வந்து காய்ச்சி கொண்டு இருக்க அவர்கிட்ட ப்ரைஸை பார்த்தா ஓகே, ஏன்னா இந்தியாவில் உண்மையாகவே சாப்பாடு விலை குறைவுன்னு சொல்லி நாங்கள் பொதுவாகவே அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும், அப்படி கூட கதைக்கிறோம் நாங்கள். ஸோ அந்த இதன்படி பார்த்தா ஸோ இந்தியன் ப்ரைஸுக்கு இது வந்து அவங்களுக்கு வர்த்தாக இருக்குமென்னு ஃபீல் பண்ணுங்க. கண்டிப்பாக இது வந்து எங்களுக்குமே அந்த ஃபீல் வருது. ஏன்னா நார்மலாக யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ரெஸ்டாரண்ட் வந்துட்டு, ஆனால் அந்த சாப்பாடு இந்த ப்ரைஸ் வந்து எல்லாருமே குறைக்க இல்லாமல் சரியாக ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஓனர் மாதிரி தான் சொன்னாங்க, நாங்கள் ப்ரைஸ் வந்து போட்டிருக்கோம், ஆனால் நீங்கள் மக்கள் எவ்வளோ பேர் வருகிறோமோ அந்த போர்ஷனில் வந்து சின்ன லாபமாக இருக்கும், ஆனால் நிறைய எடுக்க அந்த லாபம் அன்றைக்கி போதுமானதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ மக்களாகிய நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணி கூடுதலாக இந்த ப்ரைஸில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்படுறார்கள், கொஞ்சம் ஒரு ப்ரைஸில் லெவலில் சாப்பிடணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணுன்றாங்களுக்கு வந்து இது ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் என்ன செய்யுங்க சொன்ன வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி இந்த கடை எங்கே இருக்குது அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். பருத்துறையில் பிரதான வீதியில் இந்த நாவல் ரோட் சந்தி, நாவல் ரோட் வந்து குறுக்க பாயிர இந்த சந்தியில் இருக்குது. அதாவது பருத்துறை ரோட்டில் வந்து நாவலர் ரோட் வந்து குறுக்க பாயிர அந்த சந்தியில் வந்து இருக்குது. அது ஆனப்பந்தின்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த சந்தியில் இருக்குது ஜால் மனை கடைக்கு பேர். இங்கே வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த இது இந்த இந்த நீங்கள் சுற்றி பார்த்துட்டு இதெல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, நீங்கள் ஏற்கனவே எப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா, இந்த சாப்பாடு நல்லா இருக்கா, இல்லை அது உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை நான் கொஞ்சம் ஓவராக தான் சொல்லிட்டேன் அந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ வந்தால் பரவாயில்லை, நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் ஏன்னா நான் சாப்பிட்ட சாப்பாடை வச்சு கொண்டு தான் நான் எந்த கருத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்னோட வீடியோ எடுத்து அவங்க எல்லாருமே நல்லா தான் சொன்னாங்க. நாளைக்கு இதில் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் சாப்பாடு ஃபஸ்ட் டே ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிட்ருக்கோம். எனக்கு இதுக்கு எல்லா சாப்பாடுமே உண்மையாகவே 100% பிடிச்சி கொண்டுச்சு. எனக்கு இதில் இருக்க எல்லா சாப்பாடுமே நல்லா இருக்குது. எனக்கு எல்லா சாப்பாடுமே பிடிச்சி கொண்டுச்சு. அதில் அந்த மாடு, நண்டு, அந்த கனவெல்லாம் நான் சும்மா டேஸ்ட்டுக்கான கொஞ்சம் சாப்பிட்னா எனக்கு வந்து எல்லாம் செட் ஆகாதுன்றதால நான் பெருசாக சாப்பிடல. மற்றபடி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வடிவாக உங்களுக்கு ஏற்ற ப்ரைஸில் உங்களுக்கு என்ன எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை வச்சு ஒன்று வாட்டியாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். 100% வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எந்த ரிவ்யூ ஆனஸ்ட் ரிவ்யூ வந்து நான் சொல்லக்கூடிய வந்து எல்லா சாப்பாடுமே எனக்கு வீட்டு சாப்பாடு மாதிரி நல்லா இருக்குது. நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை வந்து பதிவிடலாம். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவை நீங்கள் வந்து போட்ட உடனே உங்களுக்கு வந்து வரும், நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது பார்க்க.
ரைட், ஊற்றி அடிக்கணும். இந்த பேர்லாம் நல்லா நீட்டாக பேர் அடிச்சிருக்காங்க என்ன. ஸோ ஃபீல் குட். என்ன சொன்னால் சாப்பாடு நல்லா இருக்குது. நீங்கள் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து வடிவாக சாப்பிட்டு போங்க. எங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இங்கே வந்து சாப்பிட்டு உங்களோட ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்கிற கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.